Hi viewers, welcome back to தகவல் களஞ்சியம். நம்ம இப்போ வீடியோவில் பார்க்க போகிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் வரக்கூடிய முதல் வளர்ப்பிறை சஷ்டி விரதம் மிக எளிமையான முறையில் எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, குழந்தை பேறு கொடுக்கக்கூடிய முருகருடைய சக்தி வாய்ந்த திருப்புகழ் பாடல் பற்றியும் நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் தகவல் களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிருங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகருக்குரிய விரதங்களில் மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு விரதம் என்னன்னா அது சஷ்டி விரதம் தாங்க. சஷ்டி விரதம் இருந்தவங்க தோத்ததா சரித்திரமே இல்லைன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு விரதம் தான் சஷ்டி விரதம். ஸோ உங்களுக்கு என்ன ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வேலை சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம், திருமணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம், குழந்தை பேறு சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம், என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சஷ்டி திதி அன்னைக்கு நீங்கள் விரதம் இருந்து முருகரை வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுடைய பிரச்சனை என்னவா இருந்தாலும் சரி அது சீக்கிரமே சரியாயிரும் சொல்லலாங்க. மோஸ்ட்லி வந்து சஷ்டி விரதம் யார் இருப்பாங்க அப்படின்னா குழந்தை பேருக்காக காத்துட்டு இருக்கவங்க தான் இருப்பாங்க. குழந்தை பேருக்கான விரதங்களில் முதன்மையான ஒரு விரதம் என்னன்னா இந்த சஷ்டி விரதம் தாங்க. ஸோ மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டி திதிகளில் நீங்கள் விரதம் இருந்து முருகரை மனமுருகி வேண்டி வழிபாடு பண்ணீங்கன்னா நீங்கள் என்ன வரம் கேட்டாலும் நிச்சயமாக அது கிடைக்கும். ஸோ இந்த வருஷம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் வரக்கூடிய வளர்ப்பிறை சஷ்டி திதி எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா தை ரெண்டாம் தேதி ஜனவரி பதினாறாம் தேதி அன்னைக்கு வருதுங்க. அதுவும் இந்த தடவை செவ்வாய்க்கிழமை வர்றதால இந்த நாள் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள்னே சொல்லலாம். ஏன்னா முருகருக்கு மிக மிக உகந்த ஒரு நாள் தான் செவ்வாய்க்கிழமை. ஸோ இந்த வருஷம் சஷ்டி திதி செவ்வாய்க்கிழமை வர்றதால இந்த நாளை மிஸ் பண்ணாதீங்க. காலையிலே எழுந்து குளித்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு சுவாமி ஃபோட்டோஸ் எல்லாம் அலங்காரம் பண்ணிடுங்க. முக்கியமாக முருகருடைய ஃபோட்டோ, முருகருடைய சிலை எதுவாக இருந்தாலும் சந்தனம் குங்குமம் வச்சு பூக்களால் அலங்காரம் பண்ணிடுங்க. அலங்காரம் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ்வலாக ஏற்றக்கூடிய தீபம் கூட ரெண்டு அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றிக்கோங்க. நெய் தீபம் ஏற்றி முருகரை மனமுருகி வேண்டி வழிபாடு பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன வரம் வேணுமோ அதை நீங்கள் தாராளமாக முருகர்கிட்ட கேட்கலாம். ஸோ குழந்தை வரம் வேண்டுபவர்கள் நீங்கள் மனமுருகி வேண்டி முருகரை வழிபாடு பண்ணுங்க. வழிபாடு பண்ணும்போது நான் சொல்லக்கூடிய இந்த திருப்புகழ் பாடலை சொல்லி நீங்கள் வழிபாடு பண்ணீங்கன்னா சீக்கிரமே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அது என்ன பாடல் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். இது அருணகிரிநாதர் குழந்தை வரம் வேண்டுவோருக்காக எழுதின ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பாடலுங்க. அந்த பாடல் என்னன்னா, செகமாயை உற்று என் அகவாழ்வில் வைத்த திருமாத கர்ப்பம் உடல் ஊறி தெசமாத முற்றி வடிவாய் நிலத்தில் திறமாய் அளித்த பொருளாகி மக அவாவின் உச்சி விழி ஆனனத்தில் மலைநேர் புயத்தில் உறவாடி மடிமீதெடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தரவேணும் முகமாய் மிட்ட குரமாதினுக்கு முளைமேல் அணைக்க வருணீதா முதுமாமறைக்குள் ஒருமா பொருட்குள் மொழியேயுரைத்த குருநாதா தகையாது எனக்கு உன் அடிக்காண வைத்த தனியேரகத்தின் முருகோனே தருகாவிரிக்கு வடபாரிசத்தில் சமர்வேல் எடுத்த பெருமாளே. இந்த திருப்புகழ் பாடல் அதிசக்தி வாய்ந்த நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காத ஒரு பாடலுங்க. ஸோ இந்த பாடலை சொல்லி இந்த சஷ்டி விரதம் முதல் முதல் இந்த வருஷத்தில் வரக்கூடிய முதல் சஷ்டி விரதத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். சீக்கிரமே வந்து உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஸோ இந்த திருப்புகழ் பாடலை வந்து நீங்கள் காலையிலே வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு பூஜை பண்ணக்கூடிய அந்த டைமில் வந்து நீங்கள் தாராளமாக பாடலாம். உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியத்தை நீங்கள் முருகருக்கு தாராளமாக வைக்கலாம். இல்லைன்னா ஒரு டம்ளரில் ஒரு பால் வச்சு கூட நீங்கள் நைவேத்தியம் படைக்கலாம். ஸோ காலையிலே உங்களோட விரதத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே திரும்பவும் விளக்கேற்றி நீங்கள் முருகரை வழிபாடு பண்ணிவிட்டு நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு கூட உங்களோட விரதத்தை வந்து நிறைவு செய்து கொள்ளலாம். ஸோ மூன்று வேளையும் சாப்பிடாமையும் நிறைய பேர் விரதம் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களால் சாப்பிடாம விரதம் இருக்க முடியலன்னா பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். இல்லை ஏதாச்சும் மெடிசன் எடுத்துகிட்டு இருக்கீங்க, நான் கண்டிப்பாக சாப்பிடணும் அப்படின்னா உப்பு காரம் சேர்க்காத ஃபுட் சாப்பிட்டு கூட நீங்கள் விரதம் இருக்கலாம். பட் காலையில் சாயங்காலம் இந்த ரெண்டு வேளையில் ஏதாச்சும் ஒரு வேளையாவது நீங்கள் பக்கத்தில் இருக்கிற முருகர் கோவிலுக்கு போயிட்டு பாலோ இல்லைனா தயிரோ முருகருடைய அபிஷேகத்துக்காக நீங்கள் வாங்கி கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா புத்திர தோஷம் எதுவாக இருந்தாலும் அதை நிவர்த்தி செய்யக்கூடிய பரிகார பொருள் தான் இந்த பாலும் தயிரும். ஸோ இதில் ரெண்டில் ஏதாவது ஒன்று நீங்கள் வாங்கி கொடுத்து அந்த அபிஷேகத்தை நீங்கள் கண்கூட தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டு உங்களோட விரதத்தை வந்து நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். மிக மிக எளிமையான ஒரு விரதம் தான் இந்த சஷ்டி விரதம். இந்த திருப்புகழ் பாடலை பாடி இந்த சஷ்டி விரதத்தை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சீக்கிரமே வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும். Thank you.